Welcome to FirstClass Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு நலத்திட்டங்கள் 2021லேருந்து 24 வரைக்கும் தமிழக அரசு நலத்திட்டங்கள் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ல் நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு நலத்திட்டங்கள் 2021லேருந்து 24 வரை. ஃபஸ்ட்டு வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து செப்டம்பர் 5, 2023 காஞ்சிபுரத்தில் வந்து ஆரம்பித்து வச்சாங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செப்டம்பர் 5, 2023 எங்கே ஆரம்பித்தாங்க? காஞ்சிபுரத்தில் முதன் முதலில் துவக்கப்பட்டது. ரெண்டாவது இமைகள் திட்டம். இமைகள் திட்டம் அப்படின்னா என்னென்னா பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை பாதுகாத்தல். இந்த திட்டத்துக்கு பேர் இமைகள் திட்டம். இது உங்களுக்கு ஜூன் 23 டிஜிபி சைலேந்திரபாபு அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்தது மூணாவது திட்டம் நீயே உனக்கு ராஜா. நீயே உனக்கு ராஜா வந்து 1 டிசம்பர் 2023 தொடங்கி வைக்கப்பட்டது. டிசம்பர் 1, 2023 உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது சென்னையில். இதுக்கு இன்னொரு பேர் வந்து நீயே உனக்கு ராஜாங்கிறது வந்து தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம். அடுத்தது புன்னகை திட்டம். இந்த புன்னகை திட்டம் அப்படின்னா என்னென்னா பள்ளி மாணவர்களுக்கு பல் பாதுகாப்பது, பல் வந்து பாதுகாப்பிற்காக தொடங்கப்பட்ட திட்டம் வந்து புன்னகை திட்டம். மாணாக்கர்களுக்கான பல் பாதுகாப்பு திட்டம் வந்து புன்னகை திட்டம். இது வந்து 9 மார்ச் 2023 சென்னையில் தொடங்கப்பட்டது. சென்னையில் ஆரம்பித்து வச்சாங்க. 9 மார்ச் 2023 மா சுப்பிரமணியம் அவர்கள் தொடங்கி வைத்தார். அடுத்தது கள ஆய்வில் முதல்வர் திட்டம். கள ஆய்வில் முதல்வர் திட்டம் 1 பிப்ரவரி 2023 தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் வேலூரில் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் வந்து கள ஆய்வில் முதல்வர். அடுத்தது உங்களை தேடி உங்கள் ஊரில். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். இதுக்கு மக்கள் குறைகளை கேட்கும் திட்டம். இது வந்து மக்கள் குறைகளெல்லாம் கேட்கும் திட்டம் தான் வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில். இது வந்து நவம்பர் 23, 2023 அறிவித்தாங்க. 31 ஜனவரி 2024 வந்து இது நடைமுறைக்கு வந்தது. அடுத்தது பார்க்குறப்போ உங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டம். மக்களுடன் முதல்வர் திட்டம் அதாவது அரசின் சேவைகள் விரைவில் கிடைத்திட, அரசின் சேவைகள் வந்து விரைவில் கிடைத்திட தொடங்கப்பட்ட திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டம். இது வந்து டிசம்பர் 18, 2023 அன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் கோவையில் தொடங்கி வைக்கப்பட்டது. மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் 18, 2023. அடுத்த திட்டம் வந்து நீலகிரி வரையாடு திட்டம். நீலகிரி வரையாடு திட்டம். வரையாடு நமது மாநில விலங்கு இல்லையா? நமது மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு இல்லையா? அதை வந்து அதோட இனத்தை பாதுகாக்க தொடங்கப்பட்ட திட்டம் வந்து நீலகிரி வரையாடு திட்டம். இது 12 அக்டோபர் 2023 இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. 5 வருடங்களுக்கு வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. அதாவது 2022லேருந்து 27 வரைக்கும் 5 ஆண்டுகளுக்கு வந்து இது விரிவுபடுத்தப்பட்டது. அடுத்தது இலவச பேருந்து பயணத்திட்டம். மகளிர் இலவச பேருந்து பயணத்திட்டம் வந்து 8 மே 2021 அறிவித்தாங்க. 8 மே 2021 அறிவிப்பு வந்தது. அதே மாதிரி ஜூலை 21 வந்து நடைமுறைக்கு வந்தது. அதாவது இலவச பேருந்து பயணத்திட்டம் 8 மே 2021 அறிவித்து ஜூலை 21 வந்து உங்களுக்கு நடைமுறைக்கு வந்தது. இந்த திட்டத்துக்கு தான் இப்போ என்னன்னு பேர் வச்சுருக்காங்கன்னா விடியல் பயணத்திட்டம் அப்படின்னு. விடியல் பயணத்திட்டம், இலவச மகளிர் பேருந்து பயணத்திட்டம் வந்து என்ன இருக்குது? விடியல் பயணத்திட்டம். இது வந்து உங்களுக்கு 15 ஆகஸ்ட் 2023 பெயர் மாற்றம் பண்ணிருக்கு. வேறு ஒன்றும் இல்லை, இலவச பேருந்து பயணத்திட்டத்தை அப்படியே பெயர் மாற்றம் விடியல் பயணத்திட்டம் அப்படின்னு சொல்லி பேரை மாற்றினது வந்து எப்போன்னா 15 ஆகஸ்ட் 2023. அடுத்தது வீரா மீட்பு வாகன திட்டம். இது வந்து அவசர கால மீட்பு, அதாவது அவசர கால மீட்புக்கு வந்து வாகன வசதி செய்து தரப்படும் என்று சொல்லி அந்த ஒரு திட்டம் தான் வந்து வீரா மீட்பு வாகன திட்டம். இந்த திட்டம் வந்து செப்டம்பர் 2023 முதல்வர் அவர்களால், ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது சென்னையில். அடுத்தது மணற்கேணி செயலி திட்டம். மணற்கேணி செயலி திட்டம் வந்து இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னா பாடங்களை காணொலி மூலம், ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாடங்களை வந்து காணொலி மூலம் செயல்படுத்தும் திட்டம் வந்து மணற்கேணி செயலி திட்டம். இந்த திட்டமானது 25 ஜூலை 2023 தொடங்கப்பட்டது. அடுத்தது மீண்டும் மஞ்சப்பை திட்டம். மீண்டும் மஞ்சப்பைங்கிறது என்ன? பிளாஸ்டிக் இல்லாததை, அதாவது பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து மீண்டும் மஞ்சப்பை திட்டம். இந்த திட்டமானது 21 டிசம்பர் 2023 தொடங்கப்பட்டது. அடுத்தது பசுமை தமிழக திட்டம். பசுமை தமிழக திட்டம் வந்து 24 செப்டம்பர் 2022 முதல்வரால் தொடங்கப்பட்டது. அடுத்தது காலை உணவு திட்டம் வந்து உங்களுக்கு செப்டம்பர் 15, 2022 மதுரையில் தொடங்கப்பட்டது. முதல்ல ஆரம்பித்து வச்சாங்க காலை உணவு திட்டம் எப்போது? 15 செப்டம்பர் 2022. அடுத்தது ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம். ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம் அப்படின்னா 6 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சிறப்பான ஊட்டச்சத்து கிடைத்திட தொடங்கப்பட்ட திட்டம் வந்து ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம். இது மே 21, 2022 முதல்வர் அவர்களால் நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது.
அடுத்தது உங்களுக்கு நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் அதாவது வேலைவாய்ப்பை உறுதி செய்ய தொடங்கப்பட்ட திட்டம் வந்து நான் முதல்வன் திட்டம். இது 1 மார்ச் 2022 ஸ்டாலின் அவர்களால் சென்னையில் தொடங்கப்பட்டது. அடுத்தது தகைசால் பள்ளி திட்டம். தகைசால் பள்ளி திட்டம் அப்படின்னா அரசு பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்திட தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து தகைசால் பள்ளி திட்டம். இது 5 செப்டம்பர் 2022 தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் டெல்லி முதல்வர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால் இருவரும் இணைந்து இந்த திட்டத்தை துவக்கி வைத்தனர் சென்னையில். தகைசால் பள்ளி திட்டம். அடுத்தது எண்ணும் எழுத்தும் திட்டம். இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படின்னா என்னென்னா 2025க்குள் 8 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அந்த எழுதுறது, வாசிப்பு திறன் இதெல்லாமே வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் வந்து எண்ணும் எழுத்தும் திட்டம். இந்த திட்டம் 13 ஜூன் 2022 ஸ்டாலின் அவர்களால் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்தது நீங்கள் நலமா திட்டம். நீங்கள் நலமா அப்படிங்கிறது 6 மார்ச் 2024 முதல்வர் அவர்களால் சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டது தான் நீங்கள் நலமா திட்டம். அடுத்தது விடுதிகள் திட்டம். விடுதிகள் திட்டம் என்னென்னா முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள் அவர்களது பள்ளியை வந்து வலுப்படுத்த, அரசு பள்ளிகளை வலுப்படுத்த தொடங்கப்பட்ட திட்டம். முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து அரசு பள்ளிகளை வலுப்படுத்துதல் அது சார்பாக தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து விடுதிகள் திட்டம். இந்த திட்டம் வந்து 9 ஜனவரி 2024 உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் சென்னையில் தொடங்கப்பட்டது. அடுத்தது தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் வந்து அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் உயர்கல்வியில் சேரும்போது மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். அதாவது 6வதுலேருந்து +2 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் போகிறப்போ அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கறதுக்காக மாணவர்களுக்காக, அதாவது தமிழ் புதல்வன் திட்டம். இது வந்து பிப்ரவரி 24 தமிழக பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் 24வது வருஷம், அதாவது பிப்ரவரி மாதம். ஆனால் இன்றைக்கி நியூஸ் வந்து வருகிற ஜூலை அமலுக்கு வரும்னு சொல்லி தலைமை செயலாளர் இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. வரும் கல்வியாண்டில் நிறைவேற்றப்படும்னாங்க. இப்போ வந்து வருகின்ற ஜூலை மாதம் முதல் வந்து இது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தலைமை செயலாளர் சொல்லியிருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம். அடுத்தது கலைஞரின் கனவு இல்ல திட்டம். அதாவது கலைஞரின் கனவு இல்ல திட்டம்ங்கிறது 2030க்குள் குடிசை இல்லா தமிழ்நாடு, 2030க்குள்ளே குடிசை இல்லா தமிழ்நாடு உருவாக்க வேண்டும் என்ற இதில் தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து கலைஞரின் கனவில்ல திட்டம். இது தமிழக பட்ஜெட்டில் 2024 அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது புதுமை பெண் திட்டம். இப்போ தான் பார்த்தோம் தமிழ் புதல்வன் திட்டம், அது மாணவர்களுக்கு, இது மாணவிகளுக்கு, அவ்வளோதான். புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம்னா 6 முதல் அரசு பள்ளியில் 6 முதல் அதே 12 வரை படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குதல். இது வந்து புதுமை பெண் திட்டம். அது தமிழ் புதல்வன் திட்டம். அது மாணவர்களுக்கு, இது மாணவிகளுக்கு. 6லேருந்து 12 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் போகிறப்போ மாதம் 1000 ரூபா அறிவிக்கும் திட்டம் தான் வந்ததுன்னா புதுமை பெண் திட்டம். இது செப்டம்பர் 5, 2022 ஸ்டாலின் அவர்களால் சென்னையில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்தது இல்லம் தேடி கல்வி திட்டம். இல்லம் தேடி கல்வி திட்டம் அதாவது கற்றல் இடைவெளியை ஈடு செய்தல். அதாவது இடைவெளி இல்லாமல் இந்த இடைநிற்றல், பள்ளிக்கு போகாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து சரி பண்ணுறதுக்காக, படிப்பு கொடுக்கறதுக்காக இல்லம் தேடி கல்வி திட்டம். இது வந்து உங்களுக்கு 27 அக்டோபர் 21 ஸ்டாலின் அவர்களால் விழுப்புரத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்தது இன்னுயிர் காப்போம். இன்னுயிர் காப்போம் திட்டம். இன்னுயிர் காப்போம் அப்படின்னா விபத்து நடந்த 48 மணி நேரத்திற்குள் குறிப்பிட்ட சில மருத்துவமனைகளில் சேர்க்கும்போது ஆகும் செலவை வந்து அரசே ஏற்கும். அதாவது விபத்து ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட 48 மணி நேரத்துக்குள்ளே குறிப்பிட்ட சில மருத்துவமனையில் வந்து நம்ம அவங்கள சேர்க்கும்போது முதலுதவி இருக்கு இல்லையா, அது வந்து ஏற்கும் செலவு வந்து அரசே ஏற்குங்கிறது தான் இன்னுயிர் காப்போம் திட்டம். இந்த திட்டம் 18 டிசம்பர் 2021 ஸ்டாலின் அவர்களால் சென்னையில் தொடங்கப்பட்டது. அடுத்தது மக்களை தேடி மருத்துவம். மக்களை தேடி மருத்துவம்னா 45 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், இந்த பிபி, சுகர், அதாவது நீரிழிவு சுகர் மருந்துகளை வந்து வழங்குதல் தான் மக்களை தேடி மருத்துவம். அதாவது 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், அதான் பிபி, சுகர், இது எல்லாமே அவங்களுக்கு வீட்டுக்கே போய் மருந்து மாத்திரைகளை வழங்குதல் திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம். இது ஆகஸ்ட் 5, 2021 ஸ்டாலின் அவர்களால் கிருஷ்ணகிரியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இன்னைக்கு கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from FirstClass TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.